போலீசார் தாக்கியதில் இளைஞர் உயிரிழப்பு என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் உயிரிழந்திருக்கிறார். தொடர்ந்து உறவினர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்கினார் செய்தியாளர் இளையராஜா. வணக்கம் இளையராஜா, இந்த பரபரப்பு சம்பவத்தின் முழு பின்னணியும் பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல பிரசித்தி பெற்ற மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோயில் உள்ளது. இந்த கோயில் எப்பவுமே வெள்ளி செவ்வாய்க்கிழமை சிறப்பாக நடைபெறும். இந்த கோயில்ல ஒரு தற்காலிக பணியாளர் வேலை பார்த்தவர் தான் இறந்த அஜித். கடந்த நேற்று வெள்ளிக்கிழமை மதுரையிலிருந்து சிவகாமி மிஸ்ஸி என்ற 2 பேர் வந்து மதுரையிலிருந்து சாமி கும்பிட கார்ல வந்திருக்காங்க. அதுல சிவகாமி வந்து ஒரு வயது முற்படாங்க, அவர் வீல் சேர்ல அவளை கொண்டு போயிருக்காங்க. அப்போது வந்து காரை பார்க் செய்யறதுக்காக அந்த தற்காலிக ஊழியரான அஜித் கிட்ட அந்த கார் சாவியை கொடுத்து பார்க் செய்ய கொடுத்திருக்காங்க. பார்க் செஞ்சுட்டு வரும்போதுதான் அந்த கார்ல பாத்தீங்கன்னா ஒரு 10 பவுன் தங்கச்சங்கிலி இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த தங்கச்சங்கிலி வந்து திருடு போயிருக்கு. இது தொடர்பாக அந்த காரின் உரிமையாளர் வந்து காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாருக்காக அஜித் மற்றும் ஒரு 5 பேரை வந்து பாத்தீங்கன்னா விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. இதுல இன்னொரு இந்த விசாரணைக்கு அழைச்சிட்டு சென்றவங்க குற்றப்பிரிவு காவல்துறை ஒரு 5 பேர் ஒரு எஸ்ஐ தலைமையிலான டீம் போய் நேற்று போய் அவங்க வீட்லயே அவங்க எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு விசாரணைக்கு அழைத்து சென்று கொள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில அந்த அஜித் என்ற இளைஞன் விசாரணைக்கு அழைத்து சென்றது வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த விசாரணையில இப்ப என்னென்ன சொல்றாங்க, பல திடுக்கிடும் தகவல்களை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அந்த விசாரணையை அழைத்து கொண்டுட்டு போகும்போது, அதாவது இறந்த அஜித் குமார், அவரோட தம்பி, அது உட்பட அருண்குமார், மற்ற ஒரு 4 பேரை கூட்டு போறாரு. இந்த அருண்குமார் என்பவர் பாத்தீங்கன்னா இந்த இறந்த அஜித்துக்கு காரே ஓட்ட தெரியாது. அதனால அருண்குமார் தான் கார் ஓட்டுவதற்காக 2 பேரும் பார்க் செய்ய போயிருக்காங்க. இதனால இந்த 5 பேர்த்தையுமே கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போகும்போது அந்த குற்றப்பிரிவு காவல்துறையினர் வந்து கண்மூடித்தனமாக தாக்கியதாக கூறப்படுறார். அவர் அண்ணன் தம்பி எல்லாத்தையுமே பின்கையை கட்டி போட்டுட்டு எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ காட்டுக்குள்ள வச்சு தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த தாக்குதல பாத்தீங்கன்னா இந்த அஜித்குமார் வந்து கடுமையா தாக்கப்பட்டிருக்காரு. இந்நிலையில இன்று மாலை வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆஸ்பத்திரிக்கு ஒரு தனியார் மருத்துவமனைக்கு, ஏன் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போகாம இங்கிருந்து சிவகங்கையில் இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனைக்கு, அதுவும் தனியார் ஆம்புலன்ஸ்ல கொண்டு போயிருக்காங்க. அங்கிருந்து அந்த ஆம்புலன்ஸ் இருந்து அவர் இறந்திருக்காரு. அங்கிருந்து மதுரைக்கு கொண்டு போயிருக்காங்க. இன்ன வரையில அவர் இறந்து ஒரு 2 மணி நேரம் ஆகியும் காவல்துறை இறந்ததா சொல்லல. அப்ப இது தகவல் தெரிஞ்சு அவர் உறவினர்கள் காவல்துறைக்கு வந்திருக்காங்க. நிலையில அவங்க உறவினர்கள் வந்து பேட்டியும் கொடுத்திருக்காங்க. அவங்க வந்து இறந்ததை உறுதியும் செஞ்சிருக்காங்க. இதனால வருத்தம் தாங்காத அவர் உறவினர் வந்து சாலை மறியலில் ஈடுபட முயற்சித்தாங்க. தற்போது காவல்துறையை முற்றுகையிட்டு இருக்காங்க. இந்த விசாரணைக்கு அழைத்து சென்ற அஜித் என்ற இளைஞர் வந்து உயிரிழந்த சம்பவம் வந்து இப்பகுதியில் மிகுந்த பரபரப்பு ஏற்படுத்தி இருக்குது. அது மட்டும் இல்லாம அவர் கூட போன 5 பேர்த்தையுமே எந்த ஒரு கேள்வி கேட்பாடும் இல்லாமையே அவங்கள விடுதலை செஞ்சிருக்காங்க. தங்க உண்மையிலே இவங்க நகையை திருடினாங்களா இல்ல வேற எதுவும் குற்றத்திற்கு காவல்துறையினர் அரசு விசாரிச்சாங்களா, ஒரு முறையான விசாரிக்க இல்லாம குற்றப்பிரிவு காவல்துறை வந்து கடுமையான விசாரணை செஞ்சதுனால இந்த ஒரு இளைஞர் உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய அதிருப்தியும் சோகத்தையும் இந்த பகுதியில் ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி இளையராஜா உங்களுடைய தகவல்களுக்கு.
இல்ல ஏன்
கோயில்ல வேலை பார்க்குறாங்க.
என்ன வேலை, எந்த கோயில், எத்தனை நாள் வேலை பார்க்குறாரு?
இப்ப 2 மாசம் தான் வேலை பார்த்து சம்பளம் கூட நான் என்ன வாங்கல. வண்டி பார்க் பண்ண சொன்னாங்களா?
வண்டி அது என்ன இஷ்யூனா, வண்டியை பார்க் பண்ண சொன்னாங்க. அது வந்து ஹேண்டிகேப், சரிங்களா? ஹேண்டிகேப் அவனே இந்த மாதிரி நான் பார்க் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சார் வண்டியை பார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த ஹேண்டிகேப் வந்து இவன் சரின்னு சொல்லிட்டு எனக்கு வண்டி எடுக்க தெரியாது இன்னொரு பையனை எடுக்க சொல்லியிருப்பான் போல.
இதெல்லாம் கொடுமைத்த
எடுத்துட்டு நுப்பாட்டிட்டு சாவியை வந்து 1 hour கழிச்சு கொடுத்தானா.
உயிரோட கூட்டிட்டு வந்து இப்படி போடமா தர்றாங்களே, இது நியாயமா இவங்களுக்கு?
சாவியை கம்ப்ளைண்ட் பண்ணது ஒரு லேடி சார்.
வாழ்ற பிள்ளைல
என்னன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க?
இந்த மாதிரி நகை காணான்னு சொல்லிட்டு 14 14 10 இல்லை வேலை பார்க்கல.
கோயிலில் வேலை பார்த்துருக்காரு.
அவங்க சாமி கும்பிட வந்தவங்க. நம்ம அண்ணன் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
அண்ணன் கோயிலில் வேலை.
வண்டிக்குள்ள நகை இந்த ப்ரூஃப் எதுவும் காமிச்சாங்க?
ப்ரூஃப் அவங்க சைடு அந்த மாதிரிலாம் எதுவும் நம்மகிட்ட எதுவும் சொல்லலைங்க சார்.
இப்போ என்ன எத்தனை பேர்த்த கூட்டு வந்தாங்க?
இப்போ இவனை கூப்பிட்டு வந்ததே எங்களுக்கு தெரியாது.
உங்களை அடிச்சாங்களா? உங்க அது மட்டும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அவனை அடிச்சாங்க.
இவனே கூட்டி வந்து சார் அடிச்சிருக்காங்க.
இன்னைக்கு ஃபுல்லாக எங்கள் அண்ணனை அடிச்சாங்க, என்னையும் அடிச்சாங்க. ஒரு 1/2 an hour அவன் முன்னுக்கு வச்சு அடிச்சாங்க.
எப்போ என்னைக்கு அடிச்சாங்க?
இன்னைக்கு
இன்னைக்கு மதியம் சார்.
உங்களை எதுக்கு அடிச்சாங்க?
அப்படியாவது சொல்லுவேன் அப்படின்றது, உண்மையை சொல்லுவேன்றதுக்காண்டி அடிச்சாங்க.
உண்மையை சொல்லுவேன் அப்படின்னு
உங்களை எப்படி அடிச்சாங்க?
காலில் அடிச்சாங்க சார். முட்டிக்கால் போட சொல்லிட்டு பின்னாடி அடிச்சாங்க.
இறக்கமே இல்லாம அடிச்சு அடிக்கிறது இப்படி இறக்கமே இல்லாம.
யார் யாருன்னு தெரியுமா அடிச்சது?
பேர்லாம் தெரியாது, எல்லாருமே அடையாளம் வேணாம் தெரியும்.
அடையாளம் தெரியாது. எத்தனை பேர்?
எந்த இடத்துல வச்சு அடிச்சாங்க?
ஒரு 8 7 பேர் இருப்பாங்க.
எல்லாம் போலீஸ் அடிச்சு போட்டுருந்தாங்களா இல்லை எப்படி?
இப்போ உங்க தம்பி உங்க அண்ணன் இறந்து அபிஷியலா சொல்லிட்டாங்களா?
சொல்லிட்டாங்க. இல்லை அஃபிஷியலானா இப்போ சொன்னாங்க, உள்ள ரூமில் சொன்னாங்க இந்த மாதிரி டெத்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி.
என்னன்னு சொன்னாங்க? என்ன மாதிரி அழைச்சிட்டு போகும்போது அங்க விசாரணையில அடியா, ஸ்டேஷன்ல வந்ததுக்கு அப்புறம் அடியா?
இந்த சண்டாளிங்களா கிழங்கா வந்தானே கிழங்கா வந்தானே.
டீட்டெயில்ஸ் டெத்து மட்டும்தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க பெரியவங்க பேசிட்டு இருந்தாங்க.
எத்துட்டு சொல்லவே இல்லை சொல்லுது.
கடைசியாக கூட்டி போனவங்க
எங்க கூட்டு போனாங்க? எங்க வச்சு அடிச்சாங்க?
கடைசியாக கிருத்திகா ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கதா சொன்னாங்க.
எஃப்ஐஆர் எது போட்ட காப்பி இருக்கா?
மறுபடியும் திருப்பணம் ஹாஸ்பிட்டல் கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க.
எஃப்ஐஆர் காப்பிலாம் கொடுக்கணும்.
எஃப்ஐஆர் காப்பிலாம் எதுவும் நம்மகிட்ட எதுவும் கொடுக்கல.
தாய் 3 மணி நேரம் ஆச்சு, இன்னமே சொல்லவே
உங்க தம்பி மேல எதுவும் உங்க அண்ணன் மேல எதுவும் கேஸ் இருக்கா அதுக்கு முன்னாடி?
எந்த கேஸுமே கிடையாது சார்.
எத்தனை பேர் ரிமாண்டு கூட்டு போனாங்க?
5 பேருங்க சார். என்னோட சேர்த்து 5 பேர்.
5 பேர்த்த கூட்டு போனாங்களா? கூட்டு போன எல்லாத்தையும் எங்க இருக்கு?
ரிமாண்டுக்கெல்லாம் கூட்டு போகல, விசாரணை கூட்டு போனோம்.
எத்தனை? அதான் கூட்டு போன இப்போ எல்லாம் எங்க இருக்காங்க?
நம்ம அப்படியே ரவுண்ட்ஸ்லேயே இருந்தோம் சார். காலைல சாப்பாடு வாங்குறதுக்கு அப்படியே ஒரு மாதிரி ரவுண்ட்ஸ்லேயே இருந்தோம். அதிகமாக இருந்தது
ஸ்டேஷன்ல வந்து இருப்பாங்க.
அதிகமாக இருந்தது அந்த கம்மால இருந்தோம் சார்.
எல்லாத்தையும் அடிச்சாங்களா?
எல்லாத்தையுமே அடிச்சாங்க. எங்க அண்ணனை மட்டும் பின்னாடி கயிறை போட்டு கட்டி போட்டு அடிச்சாங்க.
எங்க
கடைசியாக வண்டியில விட்டு நான் சொல்றேன் ஒரு இடத்த காமிக்கிறேன்னு சொல்லும் போது வண்டியை விட்டு இறங்கி கோயிலுக்குள்ள போனேன் சார். அதுக்கப்புறம் நான் பார்க்கலைங்க சார்.
அப்போ உங்க அண்ணன் எப்படி இருந்தாங்க?
நடந்து போகிற ஸ்டேஜில் இருந்தேன்.
இன்னைக்கு இப்போதான் கடைசி நேற்று தான் பார்த்தீங்களா?
இன்னைக்கு பார்த்தேன் சார். இப்போ ஒரு 4 மணிக்கு 4:30 நான் பார்த்தேன் சார்.
அதுக்கப்புறம் அவருக்கு இது உடல்ல எந்த ஒரு நோய் உபாதைகள்
அப்படிலாம் கிடையாது. தண்ணி மட்டும் அடிப்பேன், வேறபடி எந்த நோயும் எதுவும் கிடையாது.
அதுக்கு முன்னாடி எங்க கொண்டு போறோம்னு சொன்னாங்க?
என்கிட்ட எதுவும் சொல்ல, டிரைவர் மட்டும் தான் என் கூட இருந்தார்.
அங்கங்க நிப்பாட்டி வச்சு அடிச்சாங்களா?
எங்க சார்?
எந்த இடத்துல தோணுதோ அங்கெல்லாம் அடிச்சாங்களா?
ஆமாம், வண்டிக்குள்ளேயே ரன்னிங்லேயே அடிச்சாங்க.
எத்தனை பேர் இருந்தாங்க?
7 பேர்.
அரக்கனா இருந்திருப்பாங்க.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட். அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.